நமக்கு எதுக்கு மாமா?
நாட்டாம பாதம் பட்டா.
என்ன கணக்கு? சைக்கிளை தள்ளிட்டு போற நாட்டாமங்க?
நாட்டாமையா? நாட்டாமா போலாங்களா?
தள்ளுறா நாய. என்னதான் ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தாண்டா குடிக்கணும். அந்த மாதிரி பைக்கில் இடம் இருந்தாலும் நீ சைக்கிளில் தான்டா வரணும். போடா.
நாட்டாமா சைக்கிளில் காத்து இல்லை நாட்டாமா.
ஆமாடா நாயே, நான் தாண்டா பிடிங்கி விட்டேன். எனக்கு முன்னாடி போயிட்டீனா?
நாட்டாம பாதம் பட்டா.
இவனுக்கு அவனுக்கு வச்சோம். இந்த கையை இன்னைக்கு அடுப்பில் வச்சு கறிக்கிற வேண்டியதான்.
நாட்டாமா நாட்டாமா நில்லுங்க.
என்றா கண்ணு என்றா அசிங்கப்படுத்துறியா?
இதை படிச்சு பாருங்க.
கணக்கு என்னன்னு பாரு.
இதில் போட்டிருக்க மாதிரி படித்தா நம்மளையும் அறிஞ்சு போடுவான். நாட்டாமா யார் பொண்டாட்டி வேணாலும் யார் வேணாலும் வச்சுக்கலாமா?
நல்லா தானே இருக்குது.
நாட்டாமா
ஆ இன்னைக்கு நம்ம எடா ப்ரோக்ராமு?
பத்து மணிக்கு வாழைத்தோப்புக்கு போகிறோம், பதினோரு மணிக்கு தென்னந்தோப்பு போகிறோம், பன்னெண்டு மணிக்கு டீச்சர் வீட்.
ஆ
கறி குழம்பு ஆஹா கொதிக்குது திரும்பு, ஓஹோ கொதிக்குது.
ஆ அதை மட்டும் விட்டுட்டு மத்தெல்லாம் கேன்சல் பண்றா. இன்னைக்கு ஒரு மணிக்கு பஞ்சாயத்துடா, ஊர் மக்களை கூட்டுங்கடா.
சரிங்க நாட்டாம.
டேய் இந்தா உனக்கு ஒரு பத்து, இந்தா உனக்கு ஒரு பத்து புடி. நான் என்ன சொன்னாலும் மைனர் சொன்னால் சரிதாங்க, மைனர் சொன்னால் சரிதாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, புரிஞ்சா? ஆ.
என்ன கணக்கு?
சொல்லுங்க நாட்டாமை. நாட்டாமை, டீச்சர் செருப்பை மாற்றி போட்டான்ட்டீங்க.
ஐயோ, இது நமக்குள்ளே இருக்கட்டும்.
ம்.
பசங்களுக்கு தெரியாம பார்த்துக்கிட்டாயே. கணக்கு என்றா அது சொம்பேங்கடா.
நீங்கள் வண்டியில் வந்தீங்களே, அந்த சொம்பு இது தான் பெட்ரோல் போட்டது வண்டிக்கு.
சரி சரி, ஏதோ ஒன்று கொண்டா. என்ன என்றா அப்புறம் அது?
அதான் நாட்டாம, கள்ளத்தொடர்பு குற்றம் இல்லைன்னு கோர்ட்லேருந்து தீர்ப்பு வந்திருக்கு.
ஆ, அதெல்லாம் கரெக்டான தீர்ப்பு தான். கோர்ட்டு சொன்னால் சரியாக தான் இருக்கும், நம்ம ஊருக்காக தான்.
மைனஸ் சொன்னா சரிதாங்க.
என்றா கோர்ட்டு நம்ம ஊருக்கு நாட்டாம சொல்கிறதாண்டா தீர்ப்பு.
நான் என்ன எனக்காக ஐயா கேட்குறேன்? உங்களுக்காக, இதோ இவங்களுக்காக, இதோ இந்த சின்ன பையனுக்காக.
எங்களை ஏன்டா உங்கள் கூட சேர்க்குற?
யார் அது? முனுசாமியா? இந்த நேற்று நைட்டு. ஆ
மைனர் தம்பி சொல்கிறதும் ஒரு வகையில் சரியாக தான் இருக்குது.
ம் ம் நாட்டாமையே சொல்லிட்டாரு.
என்ன நாட்டாம, நம்ம ஊருக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, அதை போய் மாத்துறீங்களே.
என்றா கலாச்சாரம் கௌரவம் அதான் கோர்ட்லேயே சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்னடா நம்ம ஊருக்கு தான்டா போங்கடா.
ஆ, நாட்டாமையே சொல்லிட்டாரு. போ போ போ, சங்கத்தை கலை, போ போ போ.
எப்படி கணக்கு நம்ம தீர்ப்பு? கணக்கு கணக்கு
நாட்டாம நாட்டாம நாட்டாம, என் வாயால எப்படி நாட்டாம சொல்லுவேன்?
வாயால சொல்லாம அப்புறம் சொல்றா.
நாட்டாம பொண்டாட்டி
அவளுக்கு என்னடா படிதாண்ட மாட்டா.
படி தாண்ட மாட்டாளா? ஊரை தாண்டி ஓடிட்டு இருக்கா நாட்டாம.
புடிங்கடா அவளை.
நாட்டாம மண்ணெண்ணெய் பண்ண விளக்குன்னா உன் பொண்டாட்டி யார் கூடன்னா எனக்கு என்ன?
ஓத்தா போய் புட்றா.
அவன் முன்னாடி ஓடி போனாதானே அவனுக்கு தெரியும். தீர்ப்பு சொன்னிய மாப்பிள்ள, உனக்கும் இதுதான்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிஹைண்ட்.